வணக்கம், டாக்டர் அகிலா, சரண்ஸ் ஆயுஷ்கர்லேருந்து ஆயுர்வேத மருத்துவர். நம்ம இப்போ முக்கியமான பருவ காலகட்டத்தில் இருக்கிறோம். அதாவது மழைக்காலம். மழைக்காலம்னால எல்லாருக்கும் சளி, காய்ச்சல், இருமல், இது மட்டும் இல்லாமல் வைரல் டிசீஸ், தொற்று நோய் கூட அதிகமாக பரவிட்டு இருக்கு. இதை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணி வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் சொல்ல போகிறேன். அதாவது கற்கடக சிகிச்சா. கேட்டாலே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. மலையாள மாசத்துல கற்கடக மாதம் அப்படின்னு ஒரு மாதம் இருக்குது. அந்த மாசத்துல தான் நம்ம இப்போ இருக்கிறோம். மிட் ஜூலைலேருந்து மிட் ஆகஸ்ட் வரைக்குமே இந்த மாதம் இருக்கும். ஸோ இந்த மாதம் வந்து இந்த டைம் பீரியட் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடியில் இருக்கக்கூடிய இம்ப்யூரிட்டிஸை எலிமினேட் பண்ணுறதுக்காக. அதாவது நம்ம பாடியில் இந்த டைமில் வந்து இம்யூன் பவர் ரொம்ப கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய தொற்று நோய்கள் நம்ம பாடிக்கு வந்து அதிகமாக அட்டாக் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த டைம் பீரியடில் இந்த கற்கடக சிகிச்சை நம்ம எடுத்துக்கிட்டோன்னா நம்ம பாடி அண்ட் மைண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் பாடி டீடாக்ஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது, இம்யூன் பவர் பூஸ்டப் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் டைஜஸ்டிவ் சிஸ்டம் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு உபயோகமாக இருக்குது.